சென்ற நவம்பர் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு Kovai விமான நிலையம் அருகே கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட கொடூர சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. Kovai விமான நிலையம் அருகே ஒரு கல்லூரி மாணவி கடத்தப்பட்டு மூன்று பேர் கொண்ட கும்பலால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார். அக்கும்பல் அவர்களின் காரை மறித்து காரின் கண்ணாடியை கல்லால் உடைத்து மாணவியின் ஆண் நண்பரை வெளியே இழுத்து கத்தியை காட்டி மிரட்டியுள்ளனர். மேலும் இரும்பு கம்பி மற்றும் கற்களால் கொடூரமாக தாக்கியுள்ளது. இதில் படுகாயமடைந்த அவர் நிலை குலைந்து விழ அந்த கும்பல் மாணவியை வலுக்கட்டாயமாக கடத்தி சென்று பலாத்காரம் செய்ததாக கூறப்படுகிறது. Kovai சர்வதேச விமான நிலையம் அருகே நடந்த பாலியல் வன்கொடுமை தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு மிக மோசமாக உள்ளதை அம்பலப்படுத்துகிறது. ஒரு காலத்தில் கல்வி நிறுவனங்கள் மற்றும் தொழில்களுக்கு பெயர் பெற்ற Coimbatore கடந்த சில ஆண்டுகளாக சட்டவிரோத போதைப்பொருள் விற்பனை மையமாக அதிகரித்து வருகிறது. இது நகரத்தில் பெண்களின் பாதுகாப்பிற்கு அதிகரித்து வரும் அச்சுறுத்தலை எடுத்துக்காட்டுகிறது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பதிவாகும் போதெல்லாம் திமுக அரசு தமிழ்நாட்டை வட மாநிலங்களுடன் ஒப்பிட்டு கவனத்தை திசை திருப்ப முயற்சிக்கிறது. இருப்பினும் திமுக ஆட்சியின் கீழ் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்ந்து அதிகரித்துள்ளதை தரவுகள் தெளிவாக காட்டுகின்றன. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த நான்கு ஆண்டுகளில் இதுபோன்ற குற்றங்கள் அறுபது சதவீதம் அதிகரித்துள்ளதாக செய்திகள் கூறுகின்றன. இளம்பெண் குழந்தைகள் தொடர்பான போக்சோ வழக்குகள் மட்டும் ஐம்பத்தி இரண்டு சதவீதம் அதிகரித்துள்ளதாக இத்தரவுகள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்து இருபது முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரையிலான ஆண்டுகளில் மட்டும் நானூற்று நான்கிலிருந்து நானூற்று எழுபத்து ஒன்றாக கற்பழிப்பு சம்பவங்கள் நடைபெற்றுள்ளன. இது முந்தைய ஆண்டுகளை விட பதினாறு புள்ளி ஆறு சதவீதம் அதிகரிப்பாகும். மேற்கண்ட நான்கு ஆண்டுகளில் மட்டும் பாலியல் துன்புறுத்தல் சம்பவங்கள் எண்ணூற்று தொன்னூற்று இரண்டிலிருந்து ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தைந்தாக அதிகரித்துள்ளது. இது நூற்று பதினோரு சதவீதம் அதிகரிப்பாகும். பாலியல் துன்புறுத்தல் முப்பத்தோரிலிருந்து தொன்னூற்றாறாக அதிகரித்துள்ளது. இது இருநூற்று பத்து சதவீதம் அதிகரிப்பாகும். இது பெண்கள் பாதுகாப்பில் திமுக அரசின் மிக மோசமான அலட்சியத்தை காட்டுகிறது. அமைச்சர்கள் முதல் மூத்த அதிகாரிகள் வரை நீதியை உறுதி செய்வதற்கு பதிலாக பாலியல் குற்றவாளிகளை பாதுகாக்கும் வகையில் நடந்து கொள்வது பெண்கள் சமுதாயத்திற்கு மாபெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் காவல்துறைக்கு பொறுப்பான முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டேன் என்று கூறும் அவர் இந்த குற்றச்சாட்டுகளை சமாளிக்கும் வார்த்தை போரில் மட்டுமே ஈடுபடுகிறார். பெண்களை பாதுகாப்பதற்கும் நீதியை உறுதி செய்வதற்கும் பதிலாக திமுக தலைமை இதை ஒரு அரசியல் பார்வையுடன் அணுகுகிறது. மேலும் இதுபோன்ற சம்பவங்களை இரும்பு கரம் கொண்டு நசுக்காமல் எதிர்ப்புகளை அடக்கும் வழிகளை கடைபிடிக்கிறது. அமைச்சர்கள் முதல் முதலமைச்சர் வரை இந்த சம்பவங்களை ஒடுக்காமல் எதிர்க்கட்சி ஆட்சியின் போது நடந்த சம்பவங்களை பெரிதாக்கி பேசி குற்றங்களை புறக்கணித்து வருகின்றனர். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடைபெறாமல் தடுக்கப்பட வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர்.